என் நெஞ்சங்கள் அனைவருக்குமே வந்து வணக்கம். இன்றைக்கு நாங்கள் துயிலும் இல்லத்துக்கு போகிற வழியில் வந்து சிக்கித்தோம், போக முடியாது. ஒரு மிகப்பெரிய ஒரு அட்வென்ச்சர் பயணமாக வந்து இருக்க போகுது. ஆட்டோவில் வந்து நாங்கள் ஒரு இடத்த போனோம். நாங்கள் திரும்ப வரும்போது தண்ணி வந்து சரி சடுதியாக வந்து டக்குன்னு சடனாக வந்து கூட்டிட்டு அந்த பக்கம் போக இயலாது. அப்போ வாகனத்தை கொண்டு அந்த பக்கம் போட்டுட்டு நாங்கள் இந்த வீடியோ வந்து எடுத்துக்கொண்டிருக்கோம். இன்றைக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு நாள், கார்த்திகை இருபத்தி ஏழு. அப்போ நாங்கள் தாண்டியடி துயிலும் இல்லத்துக்கு போகிறதுக்காக வந்து நாங்கள் இடையில வந்து மறைபட்டு நின்று கொண்டிருக்கோம். போன வாட்டி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மாவடி துயிலும் இல்லத்துக்கு போய் வீடியோ போட்டிருந்தோம். போன தரமும் மாவடி முன்மாதிரி துயிலும் இல்லத்துக்கு போனோம் அப்படின்றதுக்காக வேண்டி நாங்கள் தாண்டியடி துயிலும் இல்லத்துக்கு போகிறதுக்காக வந்து நாங்கள். அது மட்டும் இல்லை, காலையில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இரத்த தான முகாம் ஒன்று ஒழுங்கு செய்து இரத்த தானம் வந்து வழங்கியிருந்தோம். அதாவது நம்மளுடைய உயிர் நீத்த மாவீரர்களுக்காக வேண்டியும் மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஏற்பட்ட அந்த இரத்த தட்டுப்பாட்டை நிவர்த்தி செய்கிறதுக்காக வேண்டியும் மாவடி முன்மாதிரி துயிலும் இல்லத்துக்கு பக்கத்திலே அப்போ அங்கே வந்து நாங்கள் எல்லாத்தையும் வந்து பார்வையிட்டு இப்போதைக்கு தாண்டியடி போகிறதுக்காக நாங்கள் வந்த நாங்கள் போக முடியாத ஒரு சூழ்நிலை. இலங்கையில் அனைத்து இடங்களையும் வந்து சரியான மாதிரி மழை வீழ்ச்சி வந்து பதிவாகி கொண்டிருக்குது. கிழக்கு மாகாணத்தில் அனைத்து இடங்களையும் வந்து வீதி வந்து ஃபுல்லாக வந்து முடக்கப்பட்டது. வெள்ளப்பெருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான முறையில் இருக்குது. அப்போ அந்த வேலை நாங்கள் இருந்தால் எங்களுடைய மருமகன், அடுத்த தம்பி, அடுத்த மருமகன் நாங்கள் வந்து நாங்கள் நின்று கொண்டிருக்கின்றோம். இதுக்கு மேலே வந்து முடியலை. கண்டிப்பாக வந்து பார்ப்போம். நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுறோம் தாண்டியடி துயிலும் இல்லத்துக்கு போகிறதுக்காக வேண்டி. போக முடியாதுன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து மாவடி முன்மாதிரி துயிலும் இல்லத்துக்கு போயிட்டு நாங்கள் வந்து அங்கே வந்து நம்மளுடைய உயிர்நீத்த உறவுகளுக்காக வேண்டி நம்ம வந்து அஞ்சலியை வந்து செலுத்தலாம். இங்கே பாருங்க, ஃபுல்லாக வந்து தண்ணி, சரியான மாதிரி தண்ணி. இந்த பக்கம் போகவே முடியாது. நிறைய அண்ணாவங்க எல்லாம் வந்து அந்த பக்கமாக நின்று கொண்டு இருக்காங்க. வாகனத்தில் கார்ல வந்து நின்று கொண்டு இருக்காங்க. அதில் வந்து போக இயலாது. நாங்கள் நின்று கொண்டிருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொக்கடி சோலைக்குள்ள எல்லாம் வந்து நாங்கள் இப்போ கொக்கடி சோலை வழியால் வந்து போகவே இல்லை. கொக்கடி சோலை பாதை வந்து ஃபுல்லாக வந்து முடக்கப்பட்டது. அதோட ஆட்டோவுக்கு பெட்ரோல் வேறு இல்லை. ஒரு அண்ணன் வந்து ஒரு அரைப்பத்தை பெட்ரோல் தந்தார். சரி தம்பி நாங்கள் தாரோம், நீங்கள் போங்க அப்படின்ற மாதிரி. ஓகே, நாங்கள் இந்த இடத்துல இருந்து இப்போ திரும்பி போக போகிறோம். ஃபுல்லாக தண்ணி தான். இங்கே பாருங்க, கீழே வந்து ஃபுல்லாக தண்ணி. அப்போ அந்த வகையில் நாங்கள் இப்போ இதால் அப்படியே போக போகிறோம். இப்போ தண்ணிக்குள்ளால தான் போக போகிறோம், வெள்ளத்துக்குள்ளால. உண்மையிலே நல்லபடியாக போய் சேர்ந்தோம்னு சொன்னால் நல்லதுதான். இப்போ எவ்வளோ எப்படி சொல்கிறேன், ஒரு பல கஷ்டத்துக்கு மத்தியில் சரி ஓகே நாம வந்து துயிலும் இல்லத்துக்கு போவோம் அப்படின்ற மாதிரி வந்திருந்தோம் நாங்கள். ஆனால் முடியாத போயிட்டுது. எப்படியாவது நாங்கள் எங்கேயாவது நம்மளுடைய மாவீரர்களுக்காக வேண்டி கண்டிப்பாக வந்து நாங்கள் அஞ்சலி செலுத்தி ஆகுவோம். எல்லாருமே வந்து வீட்டில் கவனமாக இருங்க, சேஃபாக இருங்க. எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லாமல் வெளியில் வர வேண்டாம். அப்போ அந்த வகையில் சரி ஓகே நாங்கள் வந்து இந்த இடத்துக்கு போக போகிறோம். ஏன்னா அவசர அவசரமாக வந்து வீடியோ எடுத்து கொண்டிருங்க. பேசும்போது உங்களுக்கு தெரியும் சரியான மாதிரி காற்று அடிச்சு கொண்டிருக்குது. ஒரு மரத்துக்கு இல்லை, பனை மரத்துக்கு பக்கத்தில் நின்று நாங்கள் இந்த வீடியோ எடுத்துனாங்க. ஏன்னா வெளியில நின்று கூட பிடிச்சி கூட வீடியோ எடுக்கலாம் இருக்கு. மழை வேற துமிச்சு கொண்டு இருக்குது. அவ்வளவு காத்தா இருக்கு. இங்கே பாருங்க, காட்டுற பாருங்க.
இவர் அந்த மேல அந்த பனைமரம் வந்து அந்த சாஞ்சி அந்த ஓலை மட்டையில வந்து வீசுறதுல உங்களுக்கு விளங்கும் காற்று எந்த அளவு வந்து வீசி கொண்டிருக்கின்றது. இது பாருங்க, இந்த வீதியில வந்து தண்ணி வந்து இப்பயும் வந்து அதிகரிச்சு கொண்டிருக்குது. இந்த அடிக்கிற காத்தை பாருங்க, எப்படி சொல்ற, கடலால வந்து அடிக்கிற மாதிரி தான் இந்த ஓரத்துல நடக்கிற ஆத்து தண்ணி கூட அடிக்குது. அவ்வளவு காத்து வேகமா இருக்குது. போன வருடம் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மழை பெய்தா காத்து இருக்காது, காத்து அடிச்சா மழை பெய்யாது. அதோட வந்து ஆற்றுவாளைகள் அந்த தாக்கம் எல்லாம் குறைவா இருந்தது. ஆனா இந்த தடம் எல்லாமே வந்து சேர்ந்து ஒன்று அடிக்குது. நாங்கள் இப்போ மாவடி துயிலும் இல்லத்துக்கிட்ட வந்துட்டோம். விளக்கேற்ற போகின்றோம். ஆறு மணி ஆகுது. சரியா ஆறு ஐந்துக்கு விளக்கெல்லாம் வந்து ஏற்ற ஆரம்பிக்க போகின்றோம். உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா பல சிரமங்களுக்கு மத்தியில் இந்த இடத்த வந்திருக்கின்றோம். அது மட்டும் இல்லை, தாண்டியடி துயிலும் இல்லத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வும் அதோட வந்து வாகரை துயிலும் இல்லத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வையும் வந்து இந்த வீடியோவிலே வந்து நான் ஆட் பண்ணிக்கொள்வேன். என்னுடைய நண்பர்கள் வந்து அங்கே நின்று கொண்டிருக்காங்க. அப்போ அவங்க வந்து அதை வந்து ஒரு வீடியோவாக எடுத்து எனக்கு அனுப்பி வைப்பாங்க. நான் இந்த வீடியோவில் இணைச்சிக்கொள்வேன். அப்போ அதோட வந்து இவங்க எல்லாருமே வந்து இது முதல் தடவை வந்திருக்கின்றாங்க. இவங்களை அழைச்சிட்டு வந்திருக்கின்றேன். உங்களுக்கு எப்படி இருக்கு இந்த அனுபவம்?
கொஞ்சம் புதுசாக இருக்குது. நாங்கள் இதுக்கு வந்து வரல அடுத்து ஃபஸ்ட் டைம் வாரோம்.
ம்
என்ன தான் இப்படி எப்படி நடக்குன்னு பார்க்கணும்.
ம் மருமன்
அதான் சொல்கிறேன், புது அனுபவம் எல்லாம் இப்போ எங்களுக்கு.
சது தம்பி
நான் ஏற்கனவே வந்தானே ஒரு
வந்துருக்கு. அப்போ இவங்களுக்கு வந்து இப்போ இதெல்லாம் வந்து நம்முடைய இளம் தலைமுறைகளுக்கு ஊட்ட வேண்டிய நம்மளுடைய கடமை. சரி, நம்ம உள்ளே போவோம். என்ன டைம் ஆகிட்டு உள்ளே போவோம். அப்படியே உண்மையிலே பல இன்னல்களையும் தாண்டி அதிகளவிலான நபர்கள் வந்து வந்திருக்கின்றாங்க. மிச்சம் உண்மையிலே சந்தோஷமாக இருக்குது பார்க்கக்குள்ள. ஏன்னு சொன்னால் நம்மளுடைய நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா காலநிலை வந்து சரியான மோசமாக இருக்குது. அதையும் தாண்டி நம்மளுடைய மாவீரர்களுக்கு அஞ்சலி செலுத்துறதுக்காக வேண்டி விளக்கேற்றுறதுக்காக வேண்டி வந்திருக்கின்றாங்க. வாங்க. நம்மளுடைய நண்பர் திவா வந்திருக்கின்றார். அதோட வந்து கிஷா வந்திருக்கின்றார்.
நிறைய நபர்கள் வந்து இந்த இடத்துல வந்திருக்கின்றாங்க. உண்மையிலே மிச்சம் சந்தோஷமா இருக்குது. முன்னாடி சொன்ன மாதிரி இந்த காலநிலை இந்த இதெல்லாம் வந்து தாண்டி இந்த இடத்துல வந்து இந்த இப்போது வந்து பார்த்தீங்கன்னா மழை வந்து கொஞ்சம் விட்டமாக இருக்குது.
அதான் முக்கியமான ஒன்று, இப்போ நான் இங்கே வந்து நிற்கக்குள்ள ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு அஞ்சே முக்கால் வரைக்கும் வந்து கடுமையாக மழை பெஞ்சு கொண்டு வந்தது.
ஏதோ ம்
நான் நினைச்சேன் வந்து எப்படி நடக்க போகுது தெரியாது.
ஆ அதான்
அப்போ நான் ரெண்டு பொடி என்று சொன்னேன், என்னோட கூட்டிட்டு வந்து இந்த ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி சொன்னேன், நான் வந்து சரியா அதே டைமுக்கு மழை நிற்கும்டான்னு சொல்லி.
ஆ அதான் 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 பாருங்களேன், எவ்வளோ ஒரு எப்படி சொல்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு தெய்வத்தின் அருள் தான்.
அதே மாதிரி நின்றுட்டு மழை கொஞ்சம் கூட மழை பெய்யல. ம், அதான்.
நம்முடைய தம்பி ஆசன் பாரார். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்முடைய மக்கள் நாயகம் யூடியூப் சேனலில் பார்த்துருப்பீங்க, நம்முடைய தம்பி வந்து ரத்த தான நிகழ்வு எல்லாம் கலந்து கொண்டு ரத்தம் கொடுத்திருந்தார். அப்போ அந்த வகையில் நாங்கள் வந்து தம்பிட்ட எல்லா டைமும் சொல்லிட்டு போனது தாண்டி அடிக்க போக போகிறோம்ண்டு. ஆனால் போக முடியாமல் போயிட்டுது. சரி ஓகே, பிரச்சனை இல்லை. ஏதோ இந்த இடத்துலயாவது நம்மளுடைய மாவீரர்களுக்காக வேண்டி அஞ்சலி செலுத்த போகிறோம்னு நினைக்கும் போது மிச்சம் சந்தோஷமாக இருக்குது.
ஞாபகார்த்தமாக இன்னும் சற்று நேரத்திலே அவர்களை நினைவு கூர்ந்து எங்களுடைய இந்த துயிலும் இல்லத்திலே சரியாக ஆறு ஐந்து மணிக்கு பொதுச்சுடரானது ஏற்றப்பட இருக்கின்றது. இரண்டு மாவீர உள்ளங்களினுடைய சகோதரி பூமணி அவர்களின் மூலமாக அந்த பொதுச்சுடரானது ஏற்றப்பட, அதன் பிற்பாடு இங்கே பொதுச்சுடரானது ஏற்றப்பட இருக்கின்றது. அங்கே உங்களுக்கு முன்னால் இருக்கக்கூடிய அந்த தீப கம்பிகளிலே உங்களுக்கான நெருப்பெட்டிகள், அதே போன்று
அந்த வகையில் இப்போ வந்து நேரம் சரியாக வந்து ஆறு மணி நான்கு நிமிடம், இன்னொரு நிமிடம் தான் மீதம் இருக்கின்றது. இன்னும் ஒரு நிமிடத்தில் வந்து விளக்கேற்ற போகின்றாங்க. உண்மையில் எங்களுக்கு கூட அந்த மேலெல்லாம் சிலுக்குது. இந்த இடத்துல வந்து நிற்கும் போது தானாகவே கண்ணில் வந்து தண்ணீர் வாரமா எப்படி இருக்கு என்னென்னா?
கண்டிப்பா கண்டிப்பா. என்னன்னு சொன்னா ஆஹ் நம்மளோட மக்களையும் மண்ணையும் மீட்கிறதுக்காக தண்ட உயிரை மட்டும் இல்லை, தண்ட உடைமைகளையும் தண்ட உறவுகளையும் ஆஹ் என்ன சொல்றது கருத்துல கொள்ளாது தன்னை நாட்டுக்கு நாட்டை மீட்கிறதுக்காக வந்து தன்னை இன்னுயிரை நீத்த எம் எம் நம்மளோட நம்மளோட அண்ணன் அப்பா ஆஹ் தம்பிமார்கள் வந்து எத்தனையோ பேர். இப்போ எங்களுக்கு நம்மளுக்கெல்லாம் சின்ன சின்ன வயசுகள், ஆனால் எங்களை அண்ணன்மார் வந்து எத்தனையோ பேர் வந்து உயிரை நீத்திக்காங்க.
ஓ ஆமாண்ணா,
கண்டிப்பாக அவங்க நினைவுறதுக்கு அந்த இடத்துக்கு வந்திருக்கிற நம்மளுக்கான அந்த என்ன சொல்றது தீபச்சுடர் நேத்துறதுக்கான டைம் வந்துடும்.
கண்டிப்பா
அதில் அப்புறம் பார்த்து பார்க்கலாம்.
கண்டிப்பா.
இன்னும் ஒரு நிமிடம் மாத்திரமே மீதமாக இருக்கின்றது. இது ஏற்றப்பட்டதன் பிற்பாடு இசைக்கப்பட இருக்கும் நீங்கள் குழுமி இருக்கின்ற அனைவரும் இந்த உங்களுக்கு.
போதா.
அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான மாவீரர்களுக்காக சிறப்பான முறையில் நினைவேந்தலை வந்து செய்து முடிச்சிட்டோம். அஞ்சலியெல்லாம் செலுத்தியாச்சு. இப்போ எல்லாரும் போனதுக்கு பிறகு நாங்கள் இந்த துயிலும் இல்லத்துக்குள்ளே நின்று இறுதி அந்த வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். எங்களால் முடிஞ்ச காட்சியில் வந்து காட்டியிருந்தோம். அந்த விளக்கேற்றும் போது நாங்களும் வந்து விளக்கேற்றி இருந்தோம். ஏனைய காட்சியில் வந்து என்னுடைய கேமராமேன் பொடியினர் வந்து எடுத்திருந்தாங்க. அப்போ அந்த வகையில் எடுத்து முடிய இந்த எல்லாமே வந்து போயிட்டாங்க. நாங்கள் ரெண்டு எடுத்துக்கொண்டிருக்கோம். உண்மையிலே இந்த தீபச்சுடர்கள் வந்து சில தீபச்சுடர்கள் வந்து அணைந்த வண்ணம் இருக்குது, சிலது எரிஞ்சு கொண்டு இருக்குது, சிலது எரிஞ்சு அப்படியே அணைஞ்சு அணைஞ்சு போகுது. அதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலே அவ்வளோ ஒரு கவலையாக இருக்குது. எப்படி சொல்கின்ற, இனி அடுத்த வருடம் மீண்டும் கண்டிப்பாக சந்திப்போம். ஆசன், ஏதாவது சொல்ல போகிறீங்களா?
உண்மையிலே வந்து சொல்கிற கொண்டுமே இல்லைண்ணா. ஏனண்டா சரியான கவலையில் இருக்கோம். இப்போ இதில் பார்த்துருப்பீங்க, வீடியோலையும் பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். உண்மையிலே எல்லாருமே வந்து சரியான கவலையில் வந்து இந்த இடத்த விட்டு வெளியேறுறாங்க. அதாவது இதில் அந்த விளக்கு கொளுத்தி முடிய, அந்த தீபம் ஏற்றி முடிய கொஞ்ச நேரம் கூட நிற்க மாட்டாங்க.
ம் ஆ
அந்த கவலையில் அந்த இதில் உடனே வெளியேறிட்டு போயிடுவாங்க.
அதான்.
அதுதான் விளக்கம் உண்மையிலே.
ஆ உண்மையிலே மாவீரர்களுக்கு எப்பயும் எங்களால் முடிஞ்ச நாங்கள் எப்படி சொல்கிறோம், அவங்களோட அளவுக்குள்ள நாங்கள்லாம் வந்து சின்ன ஆட்கள்.
அவ்வளோதான். ம்.
விளக்கேற்றுறது கிடைச்சதுக்கு அது கடவுள் கொடுத்த ஒரு வரம் தான்.
அடுத்து அவங்களுடைய தியாகம்தான் நாங்கள் வந்து இந்த இப்போ மனுஷன் மாதிரி இப்படி சொல்ல திரிகிறதும், அங்கே இங்கே எல்லாம் இப்படி ஒரு சோசியல் மீடியாவில் இப்படி உங்களுக்கு முன்னால் நின்று பேசுகிறதும் எல்லாம் வந்து நம்மளுடைய மாவீரர்களுடைய தியாகத்தால் நம்ம வந்து இப்படி திரிகிறோம்.
ஆ அதான் அதான்
மேலே அதுக்கு வந்து கடமைப்பட்டுக்கோம். நம்மளுடைய கடமை என்ன?
ம் ஏத்துறது அதான் வாரதோ.
இப்போ இந்த விளக்கொண்டு ஏற்றுற வருஷத்தில் ஒரு முறை இது வாரதுன்னு, அதுவும் கார்த்திகை மாதம் இருபத்தேழாம் தேதி வரும்.
ஆ
அது சரி ஆறு மணிக்கு, அந்த ஆறு மணி ஒதுக்காட்டிக்கு நம்ம வந்து ஒதுக்கி விளக்கேற்றலைன்னா நம்ம ஒரு மனுஷனே இல்லை, மனித பிறவியே இல்லை இந்த ஜென்மத்தில்.
அதான் மனுஷனே இல்லை. ஒரு த அது தமிழன்ற ஒரு ஒரு எப்படி சொல்கிற, தமிழன்றதுக்கான ஒரு ஒரு அந்த பிறப்புக்கே ஒரு ஒரு இது இல்லை, அர்த்தம் இல்லை.
ம். அர்த்தம் இல்லை உண்மையா. ஆனால் உண்மையிலே வந்து ஒரு சரியான கவலை, ஒன்றும் பேச இல்லை என்ன.
ம் ஓ சரி, ஓகே. நாங்கள் இந்த வீடியோவோட முடிச்சு கொள்கின்றோம். கண்டிப்பாக வந்து அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு நாள் எங்கே சந்திக்கிறோமோ தெரியல, கண்டிப்பாக சந்திப்போம். பாய். கண்டிப்பாக வந்து மாவீரர்களோட விதைகள் கண்டிப்பாக வந்து உறங்கி கொண்டிருக்கின்றது. ஒரு நாள் கண்டிப்பாக வந்து விருட்சமாக மரமாக மாறும். விளக்கு ஏற்றிட்டு நாங்கள் பல மைல் தூரம் இப்போ சுற்றி வளைச்சி வந்து கொண்டிருக்கோம். இப்போ நாங்கள் போய் கொண்டிருக்கிற ஒரு நடுக்காடு. இப்போ என்னத்துக்காக நாங்கள் இந்த வீடியோ திரும்ப எடுக்கிறதுக்கான காரணம், இப்போ பார்க்கக்குள்ள உங்களுக்கு சாதாரணமாக தெரியலாம் இந்த வீடியோ. அவ்வளோ ஒரு இன்னல்களுக்கு மத்தியில நாங்கள் இங்கே வந்து நாங்கள் இங்கே வர ஃபுல்லாக வந்து வளர்ச்சி காடு. இந்த காட்டுக்குள்ளெல்லாம் போய் கொண்டிருக்கின்றோம். ஒரு சில விவசாயிகள் வந்து அங்கங்கே அந்த கொட்டில் அந்த பரன் கட்டித்து காவல் பார்த்து கொண்டிருக்காங்க. யானை காவல், யானை தொல்லை வேறு ஒரு பக்கம், ரோட் வேறு சரியான மாதிரி மோசம். இப்போ அதுக்குள்ளெல்லாம் போய் கொண்டிருக்கோம். சரி, ஓகே ரோகளே, கண்டிப்பாக சந்திப்போம்.